நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என சிவனடியை பணிந்து நமது சிவனாசி யூடியூப் சேனல் பக்தர்களுக்கு என் அன்பு இனிய வணக்கங்கள். சிவபுராணத்தின் தொடர்ச்சி பாகமாக நாம் இன்று பார்க்க போகும் பாகம் மன்மத தகனம். சோனிதபுரியில் தாரன் எனும் அரசன் இருந்தான். அவன் மகன் தாரகன் என்பவன் ஒரு சமயம் தன்னுடைய ஆசிரியரிடம் சென்று தேவர்கள் எல்லோரும் பணிந்து கொண்டாடக்கூடிய பராக்கிரமம் அடைய என்ன செய்யலாம் என்று கேட்டான். அவரும் பிரம்மதேவனை குறித்து கடுமையாக தவம் செய்யும்படி கூறினார். ஆசிரியரின் வார்த்தைப்படி தாரகன் தவம் செய்ய புறப்பட்டான். மது என்னும் அரசனுடைய அழகிய வனத்தில் இரு கைகளையும் உயரே தூக்கியபடி ஒரு காலை மடக்கி கொண்டு மற்றொரு காலை பூமியில் ஊன்றியவாறு 100 வருடங்கள் தவம் செய்தான். பிரம்மதேவன் பிரத்யட்சமாகவில்லை. அதன் பிறகு கால் பெருவிரலை மட்டும் ஊன்றியபடி ஜலத்தை மட்டுமே ஆகாரமாக கொண்டு கடும் தவம் செய்தான். அப்போதும் பிரம்மா அவன் முன்பு தோன்றவில்லை. பிறகு காற்றை மட்டுமே உணவாக கொண்டு நீரில் இருந்து கொண்டும் வெயிலில் இருந்தபடியும் பஞ்சாக்னியின் மத்தியில் இருந்தவாறும் அநேக ஆண்டுகள் தவம் செய்தான். அவன் சிரசிலிருந்து யோகாக்கினி கிளம்பி தேவலோகம் வரை சென்று தகித்தது. அதன் வெப்பத்தை தாங்க மாட்டாது தேவர்கள் வருந்தினர். எல்லோரும் பிரம்மதேவனிடம் சென்று பூலோகத்தில் தாரகன் மேற்கொண்டுள்ள தவத்தை பற்றியும் அதன் கொடுமை தாங்காது தாங்கள் தவிப்பதை முறையிட்டு அவனுக்கு வரங்கள் கொடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர். தேவர்களின் கோரிக்கை அர்த்தமற்றதாக இருந்தது. வரங்களை பெறும் வரையில் தாரகனும் தான் செய்ய புகுந்த தவத்தை நிறுத்தப் போவதில்லை. நாளுக்கு நாள் அதன் உக்கிரம் அதிகமாகி தேவலோகத்துக்கே நாசம் வந்துவிடும் என தெரிந்ததும் கடைசியில் வேறு வழியின்றி பிரம்மதேவன் அசுரனுக்கு தரிசனம் கொடுத்து, தாரகா, உன் தவத்தை மெச்சினேன், உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்றார். தாரகன் அவரை வலம் வந்து வணங்கி, பிரபு, தாங்கள் தயை கூர்ந்து நான் கேட்கும் 2 வரங்களை அளிக்க வேண்டும். முதலாவது, எனக்கு இணையாக பராக்கிரமம் உள்ளவன் விண்ணுலகத்திலும் சரி மண்ணுலகத்திலும் சரி எங்குமே இருக்கக்கூடாது. இரண்டாவதாக, சிவபெருமானுடைய வீரியத்திலிருந்து உண்டாகின்ற பிள்ளையாலின்றி வேறு எவராலும் எனக்கு அழிவு கூடாது. இந்த 2 வரங்களை நான் விரும்பி கேட்கிறேன் என்றான். பிரம்மதேவன் அவ்வாறே அவன் கோரிய இரு வரங்களையும் அளித்துவிட்டு மறைந்தார். அசுரன் பெருமகிழ்ச்சியோடு தன் பட்டணமாகிய சோனிதபுரிக்கு திரும்பினான். தாரகன் கடுமையாக தவம் செய்து பிரம்மனிடமிருந்து அவ்வாறே அவன் கோரிய தாரகன் கடுமையாக தவம் செய்து பிரம்மதேவனிடமிருந்து அழிவற்ற ஆசிகளை பெற்று திரும்பியிருக்கிறான் என்ற செய்தியை அறிந்ததும் உலகெங்கிலும் வியாபித்திருந்த அரக்கர்கள் அவனை வந்தடைந்து அவனை தங்களது தலைவனாக ஏற்றுக்கொண்டனர். இதனால் கர்வமடைந்த அசுரன் பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரர் எனப்படும் 4 வருணத்தாரையும் தேவர்கள், யசர்கள், கிம்புருடர்கள் ஆகியோரையும் அடித்து துன்புறுத்தத் தொடங்கினான். அனைவரும் அவனுக்கு பணிந்தனர். இந்திரனிடமிருந்து உச்சேரவஸ் எனப்படும் குதிரையையும், யமனிடமிருந்து தண்டமும், வருணனிடமிருந்து உத்தம ஜாதி குதிரைகளையும், குபேரனிடமிருந்து கதை, நவநிதிகள் ஆகியவைகளும், மகரிஷிகளிடமிருந்தும் காமதேனுவையும் அவன் பலாத்காரமாக கைப்பற்றி கொண்டான். மற்றும் எங்கெல்லாம் உயர்ந்த பொருட்கள் இருந்தனவோ அவற்றை எல்லாம் அவன் தனதாக்கி கொண்டான். சமுத்திரராஜன் அவனுக்கு பயந்து தன் மடியிலிருந்த ரத்தினங்களை கொடுத்தான். அசுரனின் சௌரியத்திற்கேற்றவாறு சூரியன் உஷ்ணத்தை பரப்பினான். சந்திரன் சதா அசுரனின் பக்கத்திலேயே இருந்தான். வாயுவோ தன் சக்தியை காட்ட பயந்து அசுரனின் விருப்பப்படி வீசினான். தேவர்களுக்கு அளிக்கப்படும் அவிர்ப்பாகமும் பிதுர்களுக்கு அளிக்கப்பட்டவையே அசுரனை அடைந்தன. இந்த விதமாக சகல லோகங்களையும் தன் ஆக்கினைக்கு உட்படுத்தி அசுரன் அட்டகாசம் செய்து வரும்போது ஒரு நாள் தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி பிரம்மதேவனிடம் சென்று தங்கள் துயரை அறிவித்தனர். பிரபோ, எங்களை காத்து ரட்சிக்க வேண்டிய தாங்கள் இவ்வாறு கவனிக்காதிருப்பது தர்மமா? தாரகனின் அட்டகாசங்களுக்கு இனியும் எங்களால் ஈடு கொடுக்க முடியாது. தேவரீர்தான் அவனை அழித்து எங்களை ரட்சிக்க வேண்டும் என பிரார்த்தித்தனர். தேவர்களே, அசுரனின் அழிவுக்கு நம்மால் செய்யக்கூடியது ஒன்றுமில்லை. சிவபெருமானுடைய வீரியத்திலிருந்து உண்டாகின்ற குமாரனால்தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என தாரகன் வரம் பெற்றுள்ளான். ஈசனோ இமய பர்வதத்தில் யோக நிஷ்டையில் அமர்ந்திருக்கிறார். அவர் நிஷ்டையை கலைப்பது என்பது சாமானிய காரியமா? அவராக எப்போது கண்விழிப்பார் என்பதும் தெரியாது. அவருடைய பணிவிடைக்காக இமவான் தம் குமாரத்தியான பார்வதியை இரு தோழிமாரோடு நியமித்திருக்கிறான். கைலாசநாதனது நிஷ்டை கலைந்து பார்வதியும் அவரும் ஒன்று சேர்வார்களானால் அசுரனின் அழிவுக்கு காரணமான பூதாரகுமார் அவதரிப்பார் என்று தெரிவித்தார் நான்முகன். அவர் வார்த்தைகளை கேட்டு மிகவும் சந்தோஷமடைந்தவர்களாய் தேவர்கள் தங்கள் இருப்பிடம் திரும்பினர். அடுத்தபடியாக கைலாசநாதனின் நிஷ்டையை கலைத்து அவரையும் பார்வதியும் ஒன்று சேர்க்க என்ன வழி என்பதை அவர்கள் ஆலோசித்தனர்.
அப்போது தேவேந்திரன் மனத்தால் மன்மதனை நினைத்தார். அந்த கணமே மன்மதன் தன் மனைவி ரதியோடு அவர் முன்பு வந்து நின்றான். இந்திரனை வணங்கி, அமரர்கோனே, என்னால் ஆக வேண்டிய காரியம் என்ன என்று கேட்டான் மன்மதன். மன்மதா, மகரத்வஜா, உன்னால் ஓர் அரிய காரியம் முடிய வேண்டியிருக்கிறது. தேவர்களுக்கு ஆப்தனாக விளங்கும் உன்னால் தான் அக்காரியம் செய்ய முடியும். எனக்கும் உன்னை விட நெருங்கிய நண்பன் வேறு யாவரும் இல்லை. எதிரிகளை அழிப்பதற்காக பிரம்மதேவன் எனக்கு 2 அஸ்திரங்களை கொடுத்தார். ஒன்று வஜ்ராயுதம், மற்றொன்று உன்னையே எனக்கு உதவியாக தோற்றுவித்திருக்கிறார். வஜ்ராயுதத்தை விட உன்னை மேம்பட்டதாக உயர்த்தி கூறலாம். ஏனெனில் வஜ்ராயுதம் கூட தன் சக்தியை இழப்பது உண்டு. ஆனால் நீயோ தோல்வி என்பதே கண்டதில்லை. உன் மன்மத பானங்களுக்கு பணியாதவர் யார் இருக்கிறார்கள் என்றெல்லாம் இந்திரன் தம் முன் நிற்கும் மன்மதனை புகழ்ந்தான். தேவேந்திரனின் புகழ்ச்சி நிறைந்த வார்த்தைகளால் உள்ளம் களிப்புற்ற மன்மதன் அவனை பார்த்து, தேவராஜா, நீ உண்மையைத்தான் எடுத்து சொல்கிறாய். நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல். இப்போதே அதை நிறைவேற்ற காத்திருக்கிறேன். உன் பதவிக்கு ஆபத்து உண்டாகும்படி யாராவது தவத்தில் ஈடுபட்டிருக்கிறார்களா? அவர்கள் இருக்கும் இடத்தை சொல். உடனே அங்கு சென்று அத்தவத்தை கலைத்து உனக்கு ஏற்பட இருக்கும் ஆபத்தை நிவர்த்திக்கிறேன். என் மன்மத பானங்களுக்கு அடிமையாகாத உள்ளம் கிடையாது. கைலாசநாதனே கூட அந்த மன்மத பானத்திற்கு பணியக்கூடியவர் என்று பெருமையாக கூறினான். மன்மதா, எங்கள் உள்ளத்தில் இருப்பதே தான் நீயும் சொல்கிறாய். உலகத்தில் கொடையாளிக்கு பஞ்சம் ஏற்படும் போதும், வீரனுக்கு யுத்தத்திலும், நண்பனுக்கு ஆபத்து காலத்திலும் தான் தங்கள் உறுதியை காட்டக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகிறது. பெரும் துன்பத்தில் இருக்கும் தேவர்களுக்கு உன் உதவி இன்றியமையாததாக இருக்கிறது. நீ செய்ய வேண்டிய காரியத்தை பற்றி கூறுகிறேன் கேள். தாரகன் என்னும் அசுரன் சிவபெருமானுடைய வீரியத்திலிருந்து தோன்றும் குமாரனால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று வரம் பெற்றுள்ளதால் அவனை அழிக்க எங்களால் எதுவும் செய்ய முடியாதிருக்கிறது. ஈசனோ ஹிமாச்சலத்தில் யோக நிஷ்டையில் இருக்கிறார். அவருக்கு பணிவிடை செய்ய இமவான் தன் குமாரத்தி பார்வதி தேவியை இரு தோழிகளுடன் பணித்துள்ளான். அவருடைய யோகம் கலைந்து தேவியிடம் மோகம் கொள்ளும்படி நீ செய்ய வேண்டும். தேவர்கள் துயரம் நீங்க இந்த உதவியை நீ செய்வாயென நம்புகிறேன் என்று கேட்டுக்கொண்டார் இந்திரன். மன்மதனும் அவ்வார்த்தைகளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு மனைவியோடும் நண்பன் வசந்தனோடும் ஹிமாச்சலத்துக்கு புறப்பட்டான்.
மன்மதன் இமய பர்வதத்துக்கு வந்தபோது சிவபெருமான் கண்களை மூடி யோக நிஷ்டையில் அமர்ந்திருந்தார். அப்போது வசந்த காலம். எங்கு பார்த்தாலும் மரங்களும் கொடிகளும் மலர்களை சொரிந்திருந்தன. பசி ஜாதிகள் ஆனந்தமாக கூவிக்கொண்டும் பறந்து கொண்டும் இருந்தன. வனத்திலிருந்து மலர்களை கொய்து எடுத்து வந்த பார்வதி தேவி சிவ பூஜைக்கு தயாராகி கொண்டிருந்தாள். எழில் பொங்கும் அவள் சௌந்தரிய ரூபத்தைக் கண்ட மன்மதன் இதுவே தகுந்த தருணம் என எண்ணி கையில் பிடித்திருந்த வில்லை வளைத்து நாணேற்றி பாணங்களை எய்தான். வில்லிருந்து புறப்பட்ட பாணங்கள் யோகத்தில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானை தாக்கியதும் அவர் நிஷ்டை கலைந்து கண்களை திறந்தார். எதிரே அற்புத ரூப சௌந்தரியத்தோடு நிற்கும் பார்வதியை கண்டதும் அவள் உள்ளம் மகிழ்மாறு அவளை அடைய அவர் உள்ளம் விளைந்தது. அடுத்த கணமே அவருக்கு அந்த எண்ணம் மாறியது. யோகத்தில் அமர்ந்திருந்த தம்மை கண்விழிக்க செய்தது யார் என்பதை அறிய நாற்புறமும் பார்த்தார். பக்கத்திலே கரும்பு வில்லோடு நிற்கும் மன்மதனை கண்டதும் அவருக்கு சொல்லாவண்ணம் கோபம் உண்டாயிற்று. எவராலும் வெற்றி கொள்ள முடியாத தம்மை ஒரு கணத்தில் மன்மதன் வெற்றி கொண்டு விட்டானே என்பதை நினைத்த போது அவர் கோபம் பன்மடங்காகியது. அப்போது அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து ஜுவாலையோடு கூடிய அக்கினி வெளிப்பட்டது. மன்மதன் அதில் எரிந்து சாம்பலாகிவிட்டான். சிவபெருமான் இனி அங்கு அமர்ந்து யோகம் செய்ய முடியாதென்று வேறு இடம் சென்றார். பார்வதி தேவியும் ஈசனின் வடிவிலே லயித்தவளாய் அவர் நினைவால் அலைக்கழிக்கப்பட்ட மனதோடு பெற்றோரிடம் திரும்பினார். இது இப்படி இருக்க கணவனுக்கு நேரிட்ட கதி கண்டு ரதி தேவி ஆறாத்துயரம் கொண்டாள். வனத்திலே அவள் தலைவிரி கோலமாக கீழே விழுந்து புரண்டு அழுதாள். தேவர்களே, உங்களுக்கு நான் என்ன துரோகம் செய்தேன்? ஏன் இப்படி என்னை வஞ்சித்து விட்டீர்கள்? உங்கள் கஷ்டங்கள் நீக்குவதற்குத்தானே அவரை அனுப்பி வைத்தீர்கள். இப்போது நான் அவரை எவ்வாறு அடைவேன் என்றெல்லாம் கதறினாள். ஹே பிரபு சர்வேஸ்வரா, இது நியாயம்தானா? என் கணவர் என்ன தவறு செய்தார்? தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி அவர்களுக்கு நன்மை செய்யவே இப்பணியை அவர் மேற்கொண்டார். இது தவறென்றால் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தேவர்கள் அன்றோ என்ற பிரபாவித்தாள். ரதி தேவியின் அழுகுரலை கேட்டு அந்த வனமே துயரம் கொண்டது. செடி கொடிகள் தங்கள் பூரிப்பை விட்டு வாடி தலை குனிந்து நின்றன. பட்சிகளும் மிருகங்களும் குதூகலத்தை விட்டுவிட்டு சோகமே உருக்கொண்டன. தேவர்களும் விவரிக்க முடியாத துயரம் அடைந்தனர். அனைவரும் இந்திரனின் தலைமையில் ஒன்று கூடி ஈசனை அடைந்தனர். சர்வேஸ்வரா, தாங்கள்தான் அபயமளிக்க வேண்டும். தங்கள் யோகத்தை கலைக்க மன்மதன் மேற்கொண்ட காரியம் தங்களிடம் அவன் திறமையை காட்டுவதற்காக அல்ல. பிரபோ, தாரகாசுரனால் நாங்கள் பட்டு வரும் அவதியை குறைக்கவே இந்த காரியத்தில் அவன் இறங்க நேர்ந்தது. உலக சேஷமுற வேண்டுமென்றால் அவன் இக்காரியத்தில் ஈடுபட்டாக வேண்டும்.
தேவரீர் கோபம் கொள்ளக்கூடாது. ரதி படும் துயரை எங்களால் சகிக்க முடியவில்லை. தயவு செய்து மனமிறங்கி அவனை உயிர்ப்பித்து தர வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். தேவர்களே, ரதியின் துக்கத்தை நான் அறிவேன். இருப்பினும் நடந்தது நடந்ததுதான். மன்மதனை உயிர்ப்பிப்பது என்பது இயலாத காரியம். ருக்மணி பதியான கிருஷ்ணன் துவாரகையில் வசிக்கும் காலத்தில் அவளிடத்தில் பிரத்யும்னன் என்னும் பெயரோடு மன்மதன் பிறப்பான். அப்போதுதான் அவனுக்கு உருவம் ஏற்படும். அதுவரை அவன் அருவமாகவே இருந்து வருவான். பிரத்யும்னன் பிறந்து வளர்ந்து வரும் சமயத்தில் ஒரு நாள் சம்பரன் என்னும் அரசன் ரதியை அபகரித்துச் செல்வான். மன்மதனும் சம்பரனை யுத்தத்தில் அழித்து அவனுடைய அளவற்ற திரவியங்களோடு ரதியை அழைத்து கொண்டு துவாரகை அடைவான். ரதியும் அதுவரை அவன் பட்டணத்தில் இருந்து வரட்டும் என்று அருளினார் சிவபெருமான். அவர் வார்த்தைகளை கேட்ட தேவர்களும் ரதிதேவியும் துக்கத்தை விடுத்து ஒருவாறாக மனத்தை தேற்றிக்கொண்டு தங்கள் இருப்பிடம் திரும்பினர். இத்துடன் இந்த பாகம் நிறைவு பெற்றது அன்பர்களே. நன்றி, வணக்கம்.